கண்ணியத்துக்குரியவர்களே, அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களுடைய மரணத்துடைய நேரம் மிக முக்கியமான செய்தி, மிக முக்கியமான செய்தி. நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸ் ஏற்படுத்த வேண்டும். அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா மரணத்தை அடைகிறார்கள் 77வது வயதில். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா எப்போது பிறந்தார்கள்? ஹிஜ்ரி 241வது ஹிஜ்ரியில் மரணமாகிறார்கள். 77வது வயதில் மரணப்படுக்கையில் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா தன் தொழுகையை முடித்துவிட்டு அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா தங்களுடைய படுக்கையில் படுத்திருக்கிறார்கள். அப்போது மகன் அவர்கள் அருகில் இருக்கிறார்கள். தந்தையை பார்த்தால் விழிப்பில் செல்கிறார் அல்லது மறுபடியும் வருகிறார், விழிப்பில் செல்கிறார், மறுபடியும் வருகிறார், விழிப்பில் செல்கிறார், மயக்கமாகிறார். இப்படியே மாறி மாறி நிலைமை இருக்கிறது. சக்கராத்துடைய நேரம். தந்தை தம்மை விட்டு பிரிய போகிறார் என்பதை அப்துல்லா முடிவெடுத்து விட்டார்கள். அப்துல்லா இப்னு அஹ்மத் ரஹிமஹுல்லா முடிவெடுத்து விட்டார்கள். அப்போது திடீரென்ற ஏதோ ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். லா பஅத், லா பஅத், இன்னும் முடியவில்லை, இன்னும் முடியவில்லை, இன்னும் முடியவில்லை என்று. அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே கேட்டார்கள் அவருடைய மகன் அப்துல்லா, என் தந்தையே, எது இன்னும் முடியவில்லை, எது இன்னும் முடியவில்லை என்று சொல்கிறீர்கள்? அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், என் அருகிலே shaitan இருக்கிறான், என் தலைமாட்டின் அருகிலே shaitan இருக்கிறான். அவன் கூறுகிறான், என்னுடைய ஃபித்னாவை விட்டு நீ செல்லப் போகிறாய், என்னுடைய குழப்பத்தை விட்டு நான் உன்னை விடுவிக்கிறேன், என்னுடைய குழப்பம் உன்னை விட்டு சென்று விட்டது, நீ நிம்மதியாக இருந்து கொள் என்று shaitan சொல்லுகிறான். ஆனால் நான் சொல்லுகிறேன், இன்னும் முடியவில்லை, இன்னும் முடியவில்லை என்று. அல்லாஹ் அக்பர். எதுவரை சொல்லுவேன்? என்னுடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறும் வரை நான் சொல்லுவேன், shaitanஉடைய ஃபித்னா இன்னும் முடியவில்லை என்று. அல்லாஹ் அக்பர். shaitanஉடைய ஃபித்னா, shaitanஉடைய சூழ்ச்சி, அதுவும் குறிப்பாக மரணத்துடைய நேரத்தில் சாதாரணமானது கிடையாது. அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஹ்யா வல் மமாத், மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத். யா அல்லாஹ், வாழும் பொழுது ஏற்படக்கூடிய சூழ்ச்சியில் குழப்பத்தில் இருந்தும் மரணிக்கும் பொழுது வரக்கூடிய குழப்பத்திலிருந்தும் என்னை பாதுகாத்து விடு என்று ஏன் சொன்னார்கள்? மரணிக்கும் பொழுது என்ன குழப்பம் ஏற்படும்? அஹ்மத் பின் ஹம்பல் சொன்னார்கள், இன்னும் முடியவில்லை உன் குழப்பம், இன்னும் முடியவில்லை, நான் உஷாராகத்தான் இருக்க வேண்டும், இன்னும் முடியவில்லை என்று கூறி இறுதி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை கூறி மரணித்தார்கள்.
அல்லாஹ் அக்பர். shaitan ஐ அஞ்சிக் கொள்ளுங்கள் முஃமின்களே. shaitan சாதாரண எதிரி அல்ல. ஒரு மனிதனை வழிகெடுப்பதற்காக எந்த எந்த துறைகளை கையாள வேண்டுமோ அந்தந்த துறைகளை கையாண்டு அவனை எப்படியாவது அல்லாஹ்விடத்திலிருந்து திருப்ப வேண்டும் என்று ஆசை கொள்பவன். அதிலும் குறிப்பாக மரணத்துடைய நேரம் அவனுக்கு கிடைத்த இறுதி வாய்ப்பு. அதை எந்த வார்த்தையை கொண்டாவது உறுதிப்படுத்துவான், எந்த வார்த்தையை உள்ளத்திலே ஏற்படுத்தியாவது குழப்பத்தை ஏற்படுத்துவான். அல்லாஹ்வை பற்றி தவறாக சிந்திக்க சொல்லுவான். குழப்பங்கள் சோதனைகள் வரும் பொழுது அல்லாஹ்வை பற்றி தவறான எண்ணங்களை ஏற்படுத்துவான். ஏன் அல்லாஹ் என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறான்? ஏன் அல்லாஹ் எனக்கு இவ்வளவு துன்பத்தை கொடுக்கிறான்? வேறு யாராவது உயிரை அல்லாஹ் எடுத்திருக்கலாமே, ஏன் அல்லாஹ் என் உயிரை எடுக்க வருகிறான் என்றெல்லாம் குழப்பங்களை shaitan ஏற்படுத்த வருவான். மறுபடியும் மறுபடியும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை நான் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறேன். உங்களில் யாரும் மரணமாக வேண்டாம் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டே தவிர. ஏன் இந்த ஹதீஸை சொன்னார்கள்? வாழும் பொழுது அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டு வாழுங்கள், அது வேறு. ஆனால் மரணிக்கும் பொழுது அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டே தவிர மரணித்து விடாதீர்கள். 3 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர் மரணிப்பதற்கு. அல்லாஹ் அக்பர். shaitan உடைய அந்த ஃபித்னா, அந்த சூழ்ச்சி வாழும் பொழுது பயங்கரமாக இருக்கும். அதை விட மரணத்துடைய நேரத்தில் பயங்கரமாக இருக்கும். யாருக்கு அல்லாஹ் உறுதியை கொடுப்பான்? யார் ஈமானில், இல்மில், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில், குர்ஆனில், சுன்னாவில் உறுதி பெற்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உள்ளத்துடைய உறுதியை ஏற்படுத்தி அவர்களுடைய வாழ்வை அல்லாஹ் வெளிச்சமாக்குவான்.